ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான தகவலை கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, The Art of Simple Livin புத்தகத்திலிருந்து ஒரு அருமையான தலைப்பு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதுங்க, Subscribe பண்ணிக்கோங்க, Like பண்ணுங்க, Share பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெற்று கால்களுடன் நடைப்பயிற்சி செய்யுங்கள், இதுதான் தலைப்பு. நடைப்பயிற்சி செய்யுங்கள்ன்றதை விட நடந்து பாருங்கள் நான் சொல்லுவேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஜென் துறவிமார்கள் வந்துட்டு எப்பயுமே வெறுங்காலில் தான் நடப்பாங்களாம். அவங்க அணியிற உடை கூட வந்து சாதாரண ஒரு காட்டன் உடை தான் அணிவாங்களாம். அவங்க கடும் குளிர்ல கூட இந்த சாதாரண உடையை தான் அணிவாங்களாம். புதுசா வர்ற துறவிங்களுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் ஆனா கொஞ்ச நாள் போனதும் அவங்களுக்கே பழகிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அவங்களுக்கு வந்து எவ்வளவு குளிர்னா கூட ஒரு குளிர்காலத்துல கூட சளியே பிடிக்காதான். ரொம்ப ரேரா தான் வந்து அவங்களுக்கு ஃபீவரோ அல்லது சளியோ பிடிக்குமா. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து சாதாரண செருப்பு தான் அணிவாங்களாம். ஸோ இது எதனால அப்படின்னு அதுக்கு ஒரு இங்க ஒரு சின்ன விஷயம் சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய காலில் இருக்கிற பெருவிரலுக்கும் பக்கத்துல உள்ள விரலுக்கும் நடுவுல நம்ம மூளையோட கனெக்ட் ஆகக்கூடிய வர்ம புள்ளிகள் வந்து இருக்காமா. அது வந்து வெறுங்காலில் நடக்கும்போது ஆக்டிவேட் ஆகி உங்களோட மூளை வந்து அற்புதமாக செயல்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால தான் வந்து துறவிமார்கள் எப்பயுமே வந்துட்டு வெறுங்காலில் நடக்கிறாங்களாமா. அதிக குளிர் டைம்ல கூட அவங்க சின்ன அந்த கால் ஷார்ட்ஸ் வந்து போடுவாங்களாம், கால் உறை. அது வந்து அவ்வளவா அவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வையோ எந்த ஒரு இதுவோ தர்றது இல்லையா. அதை விட அவங்களுக்கு வந்து சாதாரண செருப்பு போட்டு நடந்து போயிட்டா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த வர்ம புள்ளிகள் வந்து இயக்கிறதுக்கு வந்து வெறுங்காலில் நடக்கும்போது அந்த வர்ம புள்ளிகள் எல்லாம் ஒரு மசாஜ் மாதிரி செயல்பட்டு நம்மளோட மூளையை வந்து ஆக்டிவேட் பண்ணுதாமா. ஸோ வந்துட்டு அதனால தான் வந்து ஜென் துறவிமார்கள் எப்பவுமே வந்து வெறுங்கால்லையே நடக்கிறாங்களாமா. ஸோ நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெளியில போகும்போதோ எங்கேயாவது நடைப்பயிற்சி செய்யும் போதோ சாதாரண செருப்பையாவது போடுங்க, அது போட்டுக்கிட்டு நடந்து போங்க. ஷூ அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டுக்காதீங்க, வெறும் செருப்பு மட்டும் போட்டு நார்மலாக ஒரு செருப்பு போட்டுக்கோங்க. முடிஞ்சா செருப்பு இல்லாமல் நடங்க. வெளியில போகும்போது செருப்பு இல்லாமல் நடக்கிறதுக்கு உங்களுக்கு அசௌகரியமா இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளேயாவது செருப்பு இல்லாமல் நடங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை ஒரு பயிற்சி முறையாவது ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நான் எப்பயுமே ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன், என்னால் வாக்கிங் எல்லாம் போக முடியாது அப்படின்னா லீவ் டைம்லையாவது சும்மா காலில் செருப்பு இல்லாமல் ஒரு நடைப்பயிற்சியாவது போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலயமா நம்மளோட மூளை, நம்மளோட மனசு எல்லாமே வந்து ரெஃப்ரெஷ் ஆகுமா. வெறுங்காலில் நடந்தோம்னா காலில் அந்த பெருவிரலுக்கும் சின்ன விரலுக்கும் இடையில உள்ள அந்த வர்ம புள்ளிகள் இயக்கப்பட்டு நம்மளோட பாடி ரீசார்ஜ் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல பயிற்சி முறை. இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமால்.